அடுத்த மூணு மணி நேரத்தில் மழை. இன்று மாலை நான்கு மணி வரை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், திருச்சி, கோவை, திருப்பூர், தேனி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய உள்ளது. ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மக்கள் மனு. திருப்பூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பதினெட்டாவது வார்டு கட்டபொம்மன் நகர், பாப்பநாயக்கன்பாளையம் குடியிருப்பு வீடுகளில் பயன்படுத்தும் குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதாக நாலு மாதங்களாக பொதுமக்கள் புகார் கூறி வருகின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை இல்லாத காரணத்தால் முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை இந்த புகார் சென்றுள்ளது. அவிநாசி சாலையில் போக்குவரத்து நெரிசல். திருப்பூர் அவிநாசி சாலை, குமார் நகர், பங்களா ஸ்டாப் போன்ற பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கடும் போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றது. போக்குவரத்து நெரிசல் காரணமாக இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் இன்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ப்ளீஸ் ஹாய் அனுப்பாதீங்க, வாட்ஸ்அப் மூலம் மின்கட்டணம் செலுத்தலாம் என்று அறிவிப்பை தொடர்ந்து மின்வாரியத்தின் எண்ணிற்கு ஹாய் என பலரும் மெசேஜ் அனுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் மீட்டர் ரீடிங் எடுத்தவுடன் ஐநூறு யூனிட் மேல் உள்ளவர்களுக்கு மின் கட்டணம் லிங்க் அனுப்பப்படும். இது நுகர்வோரின் வரவேற்பை பொறுத்து மேம்படுத்தப்படும். எனவே வாட்ஸ்அப் எண்ணில் ஹாய் என பேச முயற்சிக்க வேண்டாம் என்றும் மின்வாரியம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. நன்றி. காலை உதயம் செய்திகளுக்காக திருப்பூரில் இருந்து உங்கள் துர்கா.